செங்கோட்டையனுக்கான உரிய மரியாதையை வந்து தவெக கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சீனியர் லீடர் விஜய் அவர்களே நேரடியாக வந்து ஒரு காணொலியை வெளியிடுகிறார், உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்றாங்க. அது இல்லாமல் ஒரு 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் மாவட்ட அமைப்பு செயலாளராகவும் அவருக்கு வந்து பொறுப்பு வழங்கப்படுது. அப்படின்போது செங்கோட்டையனை தவெக தாங்குகிறது. சிவப்பு கம்பளம்லாம் விரிக்கல, அதுக்கும் மேல சிவப்பு கம்பளம் விரிச்சு பூவையும் போட்டு அவரை வந்து ரொம்ப ஒரு மிக முக்கியமான நபராக பார்க்கப்படுறாங்க. இவ்வளவு மரியாதை கொடுக்கிற தாவேக்காவிற்கு sengottaiyan அவர்கள் அதற்கான உரிய மரியாதையை தாவேக்காவிற்கு கொடுத்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நீங்கள் உங்களுடைய முன்னாள் தலைவருடைய படத்தை, நீங்கள் எம்ஜிஆர் படத்தையோ அண்ணா படத்தையோ நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது கேள்வியில் வராது. ஏன்னா அந்த கட்சியுடைய 2 பேரையும் தவெக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாகனங்கள்லையும் சரி, அவங்களுடைய பாடல்கள்லையும் சரி, கொள்கையிலையும் சரி, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தொடர்ந்து பயன்படுத்துறாங்க. விஜய் அவர்கள் தொடர்ந்து எம்ஜிஆர் பாடல்களையும் எம்ஜிஆருடைய வசனங்களையுமே வந்து அவருடைய மீட்டிங்களில் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஜெயலலிதா அவர்கள் படத்தை வைத்து நீங்க வந்து வர்றீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான சமிக்கையை அந்த கட்சி எடுத்துக்கும், இல்ல மற்றவர்களுக்கு அது என்ன மாதிரியான செய்தியாக இருக்கு? இப்ப திமுகல இருந்து எடுத்துப்போம். திமுகல இருந்து ஒருத்தர் வராரு, அவரை வந்து ஒரு பெரிய அமைச்சரே ஒருத்தர் வராருன்னு வச்சுப்போமே. அந்த அமைச்சர் வந்து உள்ள வரும்போது நான் வந்து ஸ்டாலின் போட்டோ வச்சுக்கிட்டு தான் வந்து உங்க கூட இருப்பேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டாவோ, இல்ல udhayanidhi stalin படத்தை வச்சுக்கிட்டு தான் நான் வருவேன்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்டா இதை அனுமதிக்க முடியுமா? எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் மரியாதை செலுத்தும் போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்களும் தாவேக்காவுடைய ஒரு முக்கியமான நபர்களாக அவங்க பார்க்கப்படுறதுனால, அவங்களுடைய பேனர்கள் இடம்பெறதுனால, பாடல்கள் இடம்பெறதுனால அவங்களையும் கொள்கை தலைவர்களாக விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்னும் போது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்திற்கும் தாவேக்காவினர் செல்வது எந்த மாதிரியான செய்தி, ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஜெயலலிதா நினைவிடத்திற்கு தாவேக்காவினர் செல்கின்றனர், அதிமுகவின் ஓட்டுகளை இனிமே அப்படியே அள்ளிடலாம்ன்ற மாதிரியா? என்ன நடந்தாலும் அவர் ஒரு குற்றவாளியாக நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டவர். 50 வருட கட்சி, அந்த பாசத்துல அவர் வந்து அந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதிக்கு போறதுல தவறு கிடையாது. ஆனா கூட இருக்கிற நீங்களும், பொதுச் செயலாளராக இருக்கட்டும், ஆதவர்ஜுனாவா இருக்கட்டும், அருண்ராஜாக இருக்கட்டும், நீங்களும் அந்த நினைவிடத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மறைந்த தலைவர் தான். அதே மறைந்த தலைவர் பக்கத்துல கருணாநிதி அவர்கள் இருக்காரு, அங்க போகலாமே. நீங்க துண்டு போட வந்தாரு ஆதவ் அர்ஜுனா, போட்டுங்கன்னு கிண்டல் அடிப்பாங்கன்னு சொல்றது. ஒரு கட்சிக்கு சேர்ந்துட்டீங்க, அந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த துண்டை போட்டா அதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? அந்த துண்டை போட்டுக்கிட்டு அப்ப நாளைக்கு நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த துண்டை போட்டுட்டு தானே ஓட்டு கேட்பீங்க, அப்ப கிண்டல் அடிப்பாங்கன்னு சொல்லி நீங்க வந்து ஓட்டு கேட்காம இருந்துடுவீங்களா? retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்று நாம் பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றது ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்களுடைய விவகாரம் தான். தாவேக்காவில் sengottaiyan அவர்கள் இன்று காலை இணைந்தார். அதுவும் ஒரு 40-50 பேரோட வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறார். இணைந்த பிறகு வந்து இன்னும் சிலர் கூட இணைஞ்சிருக்காங்க. பாஜகவிலிருந்து வந்து புதுச்சேரி பாஜகவின் தலைவராக இருந்த சுவாமிநாதன் அப்படின்னு இன்னொரு ஒருத்தர் அப்படி கூட சேர்ந்திருக்காங்க இந்த தாவேக்கால. இதுல மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுவது sengottaiyan அவருடைய நிகழ்வு. sengottaiyan அவர்கள் வந்து தவெகல இணைந்தது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசப்படுது. அதுல தவெகவினருக்கு தான் மிகப்பெரிய லாபம் அப்படின்றது தொடர்ந்து ஒரு பக்கம் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. விஜய் அவர்களுக்கு அனுபவம் வாய்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர், 50 ஆண்டு காலங்கள் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருவரோடும் இணைந்து பணியாற்றிய ஒரு வழிகாட்டு தலைவராக இருந்திருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் இப்பொழுது தவெகவிற்கு வந்தது மிகப்பெரிய ஒரு லாபகரமான விஷயமாக தவெகவுக்கு பார்க்கப்படுது. தவெகவுக்கு இதன் மூலியமாக ஒரு அரசியல் மயப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவர் திமுகவிற்கு போயிருக்கலாம், திமுகவிற்கு போயிருந்தால் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று இருப்பார்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்படுது. sengottaiyan மாதிரியான ஒரு நபர் வந்து விஜய் கிட்ட வந்து வரதெல்லாம் வந்து எப்படி அது சாத்தியப்படும்? அவர் எப்படி அவர் வந்து ஒரு கட்சி தொடங்கி ஒரு 2 வருடம் கூட ஆகாத விஜய் அவர்களை பார்த்து எப்படி தலைவர்னு சொல்லுவார்? புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போய் அவர் என்ன பேசுவார்? புஸ்ஸி ஆனந்தை வந்து எப்படி அவர் வந்து ஏத்துக்கிட்டு செயல்படுவார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப திமுகவுக்கு போனா எப்படி, என்ன மாதிரியான நிலை அவருக்கு இருக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. திமுகவுக்கு இதற்கு முன்னால் போன அன்வர் ராஜாவா இருக்கட்டும், மைத்ரேயனாக இருக்கட்டும், இன்னும் போயிருந்த நிறைய பேரா இருக்கட்டும், என்ன மனோஜ் பாண்டியனா இருக்கட்டும், எல்லாருக்குமே அன்று ஒரு நாள் தான் செய்தி. அந்த ஒரு நாள் அந்த அறிவாலயம் வாசல்ல ஒரு 4-5 பேரோட நின்று நாங்கள் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக திமுகவுடன் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் மு க ஸ்டாலின் தான் சொல்லி ஒரே டெம்ப்ளேட் வசனத்தை பேசி அந்த கட்சியில சேர்ந்திருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க தான் செய்கிறோம். அப்படி போயிருந்தாருன்னா sengottaiyan அவர்களுக்கும் அதிகபட்சம் ஒரு அரை நாள் அவருக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்களே தவிர நியூஸ்ல அதுக்கு மேலே அதில் அவருக்கு வேல்யூ கிடையாது பெரிய அளவுக்கு அங்கே. ஏன்னா அங்கே திமுகன்றது ஒரு பெரிய கட்சின்றதுனால அதில் அவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்படும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி பெரிய செய்தியாக இருக்காது. என்ன அதிமுகவிலிருந்து போனவர்கள் திமுகவிற்கு போனார் அப்படின்ற ஒரு செய்தியாக இருந்திருக்கும். ஆனால் அவர் தவெகவிற்கு வந்ததற்கு பிறகு அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு போகாமல் தவெகவிற்கு ஒரு மூத்த தலைவர் வந்திருக்கிறார் அப்படின்றது தான் செய்தி. அதுவும் அவருக்கு மிக முக்கியமான பொறுப்பை விஜய் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அதாவது 28 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழு அறிவிச்சாங்களே, அந்த நிர்வாக குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக, சீஃப் கோஆர்டினேட்டராக நியமிக்கப்படுகிறார். அதாவது விஜய் அவர்கள் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய அந்த 28 பேர் கொண்ட நிர்வாக குழுவுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக sengottaiyan அவர்கள் இருக்கிறார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது அந்த கட்சியோட ஒரு மெயின் பில்லராக sengottaiyan அவர்களும் உள்ள வருகிறார். உள்ள வரதுனால ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், ஆனந்த் இவங்க எல்லாருக்குமே வந்து மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருப்பார். ஆனால் விஜய் அவர்களையும் ஆனந்த் அவர்களையும் கலந்தாலோசித்து தான் அவர் வந்து பணியை செய்ய முடியும். அதாவது ஆனந்துக்கு அடுத்த நிலையில தான் இருக்காரு விஜய், ஆனந்த் அதுக்கு அடுத்த நிலையில தான் sengottaiyan இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது விஜய் ஆனந்த் கிட்ட கலந்தாலோசித்து தான் அவர் வந்து பண்ண முடியும். இதுவே அவர் திமுகவுக்கு போயிருந்தா sengottaiyan வந்து ஸ்டாலின் அவர்களையும் udhayanidhi stalin அவர்களையும் கலந்தாலோசிச்சு இந்த முடிவெல்லாம் எடுக்க முடியுமா அப்படின்னு ஸோ வாய்ப்பே கிடையாது இல்லையா? அது ஒரு அப்படியே போயிருக்கும். இன்னொரு பக்கம் ஆனந்துக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும், அவர்கிட்டலாம் போய் இவர் என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது ஆனந்துக்கு என்ன தெரியும், அவருக்கு அரசியல் தெரியுமா தெரியாதான்றதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் தான். நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் தான் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவருக்கு கீழே தான், அவருக்கு அடுத்த நிலையில இருக்கிற நிலையில தான் ஆனந்த sengottaiyan அவர்கள் வேலை செய்யணும். ஆனால் செங்கோட்டையனுக்கான உரிய மரியாதையை வந்து தவெக கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சீனியர் லீடர் விஜய் அவர்களே நேரடியாக வந்து ஒரு காணொலியை வெளியிடுகிறார், உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்றாங்க. அது இல்லாம ஒரு 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் மாவட்ட அமைப்பு செயலாளராகவும் அவருக்கு வந்து பொறுப்பு வழங்கப்படுது. அப்படின் போது செங்கோட்டையனை தவெக தாங்குகிறது. சிவப்பு கம்பளம்லாம் விரிக்கல, அதுக்கும் மேல சிவப்பு கம்பளம் விரிச்சு பூவையும் போட்டு அவரை வந்து ரொம்ப ஒரு மிக முக்கியமான நபராக பார்க்கப்படுறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரவங்களுக்கு அதிமுகவிலிருந்தோ இல்லை திமுகவிலிருந்தோ வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிக முக்கியமான வாய்ப்புகள் இருக்கு, நல்ல பதவிகள் நமக்கு கிடைக்கும், இங்க நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா sengottaiyan அவர்கள் இருக்கார். இதுல நாம தெரிஞ்சிக்க வேண்டிய இல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இவ்வளவு மரியாதை கொடுக்கிற தவெகவிற்கு sengottaiyan அவர்கள் அதற்கான உரிய மரியாதையை தவெகவிற்கு கொடுத்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நான் சொன்ன மாதிரி புகழேந்தி அவர்கள் தொடர்ந்து வெதும்பி போயிருந்தார். என்ன காரணம் அப்படின்னா, புகழேந்தி அவர்கள் sengottaiyan அவர்களிடம் போய் கேட்டிருக்கிறார், நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு. ஆனா புகழேந்தி அவர்கள்ட்டுமே இல்லை, நான் குழப்பத்துல தான் இருக்கேன், எனக்கு தெளிவான முடிவு எடுக்கல அப்படின்னு தான் சொல்லி அனுப்பியிருக்கார். sengottaiyan அவர்கள் கூட வந்த நபர்களுக்கு கூட அவர் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அவர் சொல்லியிருந்தார். இது எந்த அளவுக்கு உண்மையும் தெரியல. பட் ஆனால் அவர் சொன்ன வரைக்கும் அப்படி அவர் சொல்ற விதத்தை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக அப்படி ஒரு சொல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் தோணுது. ஆனா இதுல என்ன விஷயம் நம்ம வந்து சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு கட்சியிலிருந்து விலகி மாற்று கட்சிக்கு அவர் வருகிறார். அந்த கட்சிக்கான மரியாதை அப்படின்றது அந்த கட்சியினுடைய வேஷ்டியை கட்டணும். அதை அவர் கட்டலை முதல்ல. ரெண்டாவது, இப்போ எந்த கட்சியில சேர்றாரோ அந்த கட்சியினுடைய தலைவருடைய புகைப்படத்தை அவருடைய பேக்கெட்ல வச்சிருந்தாருன்னா அது அந்த கட்சிக்கான மரியாதை, அந்த கட்சிக்கு அவர் வர விருப்பப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதையும் அவர் செய்யல. இல்ல வைக்காம இருந்ததா கூட எந்த கேள்வியும் வந்திருக்காரு. ஆனா அதற்கு மாற்றாக மறைந்த முதலமைச்சர் அவங்களுடைய முன்னாள் அவர் இருந்த கட்சியுடைய தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வச்சுக்கொண்டு அந்த பிரஸ் மீட்ல கொடுக்கறதா இருக்கட்டும், விஜய் அவர்களுடைய இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தோடய இருக்கார். இப்போ இதுல வந்து பெரிய மனசுக்காரர் விஜய் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் வாரியர்ஸ் வந்து ஃபயர் விடுறீங்க. இன்னொரு பக்கம் sengottaiyan அவர்கள் வந்து ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்தடுத்து திமுகவிலும் சரி மற்ற மற்ற கட்சிகளும் சரி மற்றவர்களும் சரி கேட்கக்கூடிய கேள்வி, ஜெயலலிதா படத்தை வைத்துக்கொண்டு எப்படி அவர் வரலாம்? ஒரு பக்கம் அவர் வந்து ஒரு குற்றவாளி, நீங்க எப்படி அவர் படத்தை வச்சிருக்கலாம், எப்படி நீங்க ஊழல் நிறைந்த ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்கலாம்னு நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பிரஸ் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவும் மற்ற கட்சிகளும் அது எப்படி சாத்தியப்படும் அப்படின்ற ஒரு பக்கம் கேள்வி கேட்கறாங்க. இது குறைந்தபட்ச தவெகவிற்கு கொடுக்க வேண்டிய மரியாதை. நீங்கள் உங்களுடைய முன்னாள் தலைவருடைய படத்தை, நீங்கள் எம்ஜிஆர் படத்தையோ அண்ணா படத்தையோ நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது கேள்வியில் வராது. ஏன்னா அந்த கட்சியுடைய ரெண்டு பேரையும் தவெக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாகனங்கள்லையும் சரி, அவங்களுடைய பாடல்கள்லையும் சரி, கொள்கையிலையும் சரி, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தொடர்ந்து பயன்படுத்துறாங்க. விஜய் அவர்கள் தொடர்ந்து எம்ஜிஆர் பாடல்களையும் எம்ஜிஆருடைய வசனங்களையுமே வந்து அவருடைய மீட்டிங்களில் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஜெயலலிதா அவர்கள் படத்தை வைத்து நீங்க வந்து வர்றீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான சமிக்கையை அந்த கட்சி எடுத்துக்கும், இல்ல மற்றவர்களுக்கு அது என்ன மாதிரியான செய்தியாக இருக்கு? இப்போ வேறு ஒரு கட்சியிலேருந்து வராரு, இப்போ திமுகல இருந்து எடுத்துப்போம், திமுகல இருந்து ஒருத்தர் வராரு, அவரை வந்து ஒரு பெரிய அமைச்சரே ஒருத்தர் வராருன்னு வச்சுப்போமே. அந்த அமைச்சர் வந்து உள்ள வரும்போது நான் வந்து ஸ்டாலின் போட்டோவை வச்சுக்கிட்டு தான் வந்து உங்க கூட இருப்பேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டாவோ, இல்லை udhayanidhi stalin படத்தை வச்சுக்கிட்டு தான் நான் வருவேன்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்டா இதை அனுமதிக்க முடியுமா? நீங்க இதற்கு உதாரணம் சொல்லலாம். அவர் வந்து மறைந்த தலைவர், அவர் வந்து பொதுவான தலைவர், ஒரு பொதுவான தலைவராக எடுத்துக்க முடியாது. எம்ஜிஆர் அண்ணா போல அவரை பொதுவான தலைவராக, கருணாநிதியையும் ஜெயலலிதாவையும் பொதுவான தலைவராக இதுவரைக்கும் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்கள் திமுகவுடைய ஒரு முக்கியமான நபர்களாகத்தான் இருக்கிறார்கள், முக்கியமான தலைவர்களாக தான் இருக்கிறார்கள். இன்றளவும் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் தலைவராக தான் இன்னமும் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னும் போது அவருடைய போட்டோவை பாக்கெட்ல வச்சுட்டு இருந்தது என்ன மாதிரியான செயல்னு தெரியல. இதற்கு தவெகவினர் எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றதும் புரியாத புதிரா இருக்கு. விஜய் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய தங்க மனசுனா அடுத்தடுத்து பாஜகலேருந்து ஒருத்தர் வருவார், நரேந்திர மோடியோட போட்டோ வச்சுக்கிட்டு ஒருத்தர் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வருவார், நான் வந்து அவர் கூடயே நான் அவர் வந்து மானசீக தலைவர், அவரை நான் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லுவார். இப்போ 4 நாள் கழிச்சு sengottaiyan எடுத்துருவாரு அப்படின்றது வேற விஷயம், எடுப்பாரா எடுக்க மாட்டாரான்னு தெரியல. அது இப்பொழுதே நீங்க வந்து அனுமதிச்சதுன்றது தவறு. இது முதல்ல. இரண்டாவது, sengottaiyan அவர்கள் இன்னைக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக எம்ஜிஆர் நினைவிடத்திற்கும் அண்ணா நினைவிடத்திற்கும் செல்கிறார். எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் மரியாதை செலுத்தும் போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்களும் தவெகவுடைய ஒரு முக்கியமான நபர்களாக அவங்க பார்க்கப்படுறதுனால, அவங்களுடைய பேனர்கள் இடம்பெறதுனால, பாடல்கள் இடம்பெறதுனால அவங்களையும் கொள்கை தலைவர்களாக விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்னும் போது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்திற்கும் தவெகவினர் செல்வது எந்த மாதிரியான செய்தி, ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஜெயலலிதா நினைவிடத்திற்கு தவெகவினர் செல்கின்றனர், அதிமுகவின் ஓட்டுகளை இனிமே அப்படியே அள்ளிடலாம்ன்ற மாதிரியா? என்ன நடந்தாலும் அவர் ஒரு குற்றவாளியாக நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டவர் முதல்ல. இரண்டாவது, அவர் அந்த கட்சிக்கு அவருக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சி தான் அதிமுக, அங்கிருந்து தான் sengottaiyan வந்திருக்கிறார் அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம அதை அவர் யோசிக்கணும். சரி, அவர் தான் யோசிக்க மாட்டார். அவர் வந்து அந்த 50ஓட கட்சி, அந்த பாசத்துல அவர் வந்து அந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதிக்கு போறதுல தவறு கிடையாது. ஆனா கூட இருக்கிற நீங்களும், பொதுச் செயலாளராக இருக்கட்டும், ஆதவர்ஜுனாவா இருக்கட்டும், அருண்ராஜாக இருக்கட்டும், நீங்களும் அந்த நினைவிடத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மறைந்த தலைவர் தான். அதே மறைந்த தலைவர் பக்கத்துல கருணாநிதி அவர்கள் இருக்காரு, அங்க போகலாமே நீங்க, அங்க போயிட்டு நீங்க வந்து அவருக்கு மரியாதை செலுத்திட்டு வரலாமே, மறைந்த தலைவர் அப்படின்னு சொல்லி. இதை மாதிரியான விஷயங்கள் வந்து sengottaiyan வந்து செய்தாலுமே கூட தவெகவினர் இந்த தவறை செய்யக்கூடாது. இந்த தவறை நீங்க வந்து செய்றீங்கன்னா அப்ப ஏதோ ஒரு கணக்கு இருக்கு அப்படின்றது வெளிச்சமாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் யோசிப்பாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் சமிக்கைகள் வந்து அதிமுகவை ஏற்கனவே நீங்க அதிமுகவை தவெகவினர் விமர்சிப்பதில்லை, பாஜகவை விமர்சிப்பதில்லைன்ற சொல் இருக்கு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி ஜெயலலிதா நினைவிடத்திற்கு போறது, ஜெயலலிதாவுடைய போட்டோ பேக்கெட்ல வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது, துண்டு போட வந்தார் ஆதவ் அர்ஜுனா போட்டுங்கன்னு கிண்டல் அடிப்பாங்கன்னு சொல்றது. ஒரு கட்சிக்கு சேர்ந்துட்டீங்க, அந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த துண்டை போட்டா அதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? அந்த துண்டை போட்டுக்கிட்டு அப்ப நாளைக்கு நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த துண்டை போட்டுட்டு தானே ஓட்டு கேட்பீங்க, அப்ப கிண்டல் அடிப்பாங்கன்னு சொல்லி நீங்க வந்து ஓட்டு கேட்காம இருந்துடுவீங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் அவரை பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. அவருக்கு இன்னும் அந்த பாசம் போகல, அதிமுக மீது இருந்த அந்த பாசம் போகலன்றது நமக்கு புரியுது. ஒரே நாள் அது மாறிடாதுதான். இத்தனை வருஷம் அந்த கட்சிக்காக ஓட்டு கேட்டு உழைத்து அதிலேயே மூழ்கி இருந்தவர் திடீர்னு தவெகவுக்கு வரும்போது இது எல்லாமே மாறதான் செய்யும். தலைவர் வேறாக இருக்கிறார்கள், நிர்வாகிகள் வேறு மாதிரி புதுசாக இருக்காங்க அப்படின்னும் போது இதெல்லாம் ஒரு பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். ஆனால் நீங்கள் ஒரு பழுத்த அரசியல் தலைவராக ஜெயலலிதாவுடைய போட்டோவை வைத்திருந்ததும், ஜெயலலிதா நினைவிடத்திற்கு இவங்கெல்லாம் உங்களை அவங்க கூட நீங்க போனது தவறு கிடையாது, இவங்களும் உங்க கூட வந்தது அப்படின்றதா இருக்கட்டும், துண்டு போட்டா கிண்டல் அடிப்பாங்கன்னு சொல்ற விஷயங்கள்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இதெல்லாம் வந்து சீக்கிரம் தவெகவினர் களையணும். அதுதான் வந்து தவெகவிற்கு நல்லது. அடுத்தடுத்து வரக்கூடிய தலைவர்களும் இதை சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாங்க எங்களால் ஜெயலலிதா அவர்களை வந்து இது பண்ண முடியாது, நாங்கள் அவங்க போட்டோ எப்பவுமே எங்கள் பேக்கெட்ல வச்சிருப்போன்றதுக்கு sengottaiyan அவர்கள் ஒரு உதாரணமா மாறிடக்கூடாது, அதற்காக சொல்லக்கூடிய செய்தி தான் இது. மற்றபடி அவர் திமுகவுக்கு போனதை விட தவெகவுக்கு வந்தது தான் அவருக்குமே வந்து சிறப்பு. திமுகவிற்கு போயிருந்தால் ஒரு நாள் மரியாதையுடன் முடிந்திருக்கும். ஆனால் இந்த சம்பவம் அப்படின்றது அவருக்கும் சரி தவெகவுக்கும் சரி ஈக்குவலான ஒரு டீலிங், ஒரு லாபம் அப்படின்னே வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் இன்றைய தினம் வந்து துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்களுக்கு வந்து பிறந்த நாள். அவருக்கு ஒரு நம்மளுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். அவரும் வந்து ஒரு அடுத்த கட்ட அரசியல் தலைவராக உருவெடுத்துக்கிட்டே இருக்கிறார். கிட்டத்தட்ட விஜய்க்கும் அவருக்கும் ஒரு வயது தான், கிட்டத்தட்ட ஒரு 48-50 வயது தான் இரண்டு பேருக்கும் அப்படின்னும் போது இரண்டு பேருக்கும் அந்த போர் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம், வலுத்துக்கிட்டே இருக்கு. இன்றைய தினம் தான் உதயநிதிக்கு பிறந்த நாள் அப்படின்னும் போது அன்றைய தினம் sengottaiyan அவர்களை வந்து கட்சியில் சேர்த்து உதயநிதியின் பிறந்த நாளை வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக இல்லாமல் sengottaiyan vijay கட்சியில் தவெகவில் சேர்ந்ததை பெரிய செய்தியாக மாற்றியது வந்து தவெகவின் விஜயின் பங்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக் அப்படின்னும் போது உதயநிதியோட பிறந்த நாளை வந்து பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ண முடியல, அது வந்து பெரிய நியூஸ் ஆக்க முடியல அப்படின்றது உள்ளபடியே திமுகவினருக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றத தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.